நீ பெரிய வீரனாச்ச, தனியா வந்திருக்கலாமே, தனியா இருந்திருக்கலாமே. பெரிய கட்சி, இருபத்தி ரெண்டு மாநிலத்தை ஆண்ட கட்சி, பத்து ஆண்டுகள் பாரத நாட்டை ஆண்ட பெரிய கட்சி, புக உலக பெருந்தலைவர் மோடியை கூட்டிட்டு வந்து ஓட்டு கேட்கிற கட்சி, தனியா நிக்க வேண்டியதானே? ஒரு மத கட்சி, இங்க இருக்கிற எல்லா சாதி கட்சியும் கூட்டிக்கிட்டு ஒரு கூட்டணி. பேச்சு அப்படியே நாங்கள் வென்று விடுவோம் வென்று எவனோ சொல்லி கொடுத்துருக்கான். மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, எவனோ சொல்லி கொடுத்துருக்கான். அங்கிட்டு போடின்னு சொல்லி தள்ளி வந்தாங்க, போடி. பத்து ஆண்டுகளில் நாட்டை பஞ்ச பிரதேசமாக மாற்றியவர்கள் இவர்கள். இருபத்தெட்டு விழுக்காடு நாட்டு மக்கள் தொகையில் இரவு உணவில்லாமல் உறங்க செல்கிறார்கள். பசியோடு பல கோடி பச்சிளம் குழந்தைகள் படுக்க செல்கிறார்கள். இந்த நாட்டின் தலைவருக்கு நிற்கிற இவர்கள், தேர்தல் நிற்கிற இவர்கள், இந்த நாட்டின் பிஞ்சுகள், இளந்தளிர்கள், பச்சை குழந்தைகள் பசியோடு உறங்க செல்ல மாட்டார்கள் என்கிற உறுதியை தர முடியுமா? ஒரு சத்தியம் செய்ய முடியுமா? எதற்காக இந்த பதவி? எதற்காக மறுபடி பத்து ஆண்டுகள் ஆண்டு விட்டு புதிய இந்தியாவை கட்டமைப்போம், அதற்கு நல்ல வாய்ப்பு. இப்ப பத்தாண்டுகள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நாட்டு மக்களுக்கு சூப்பு கொடுத்தோம். இனிமேல் தான், இனிமே என்ன கொடுக்க போறீங்க? நேரடியா விஷத்தை கொடுத்து கொல்ல போறீங்க, அதானே? வேற என்ன செய்வீங்க? ஒரு கட்சி எதையாவது பேச முடிகிறதா? இஸ்லாமியர்களை எதிர்ப்பதை தவிர ஒரு கோட்பாடு, ஒரு கோட்பாடு ஏதாவது ஒன்று. ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதாவில் இருக்கிற தலைவர் பெருமக்களே, உங்களிடத்தில் கேட்கிறேன், இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும் போது இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடியவன் பங்களாதேசிலும் பாகிஸ்தான் இருக்கிறான். ஆனால் இந்த நாட்டு விடுதலைக்கு போராடாதவர்கள் அத்தனை பேரும் பாரதிய ஜனதாவிலும் பாராளுமன்றத்துக்குள் இருக்கிறார்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கையிலே, தேசப்பற்றை நமக்கு சொல்வார்கள். செக்கிழுத்தவன் பேரன், நான் எனக்கு நீ சொல்லாத, தூக்குலதங்கள் தீரனின் பேரனுக்கு நீ சொல்லாத, எனக்கு நாட்டுப்பற்ற. பூலித்தேவன் மருதுபாண்டி வேலு நாச்சார் அழகுமுத்துக்கோனின் பிள்ளைகளுக்கு தேசப்பற்ற எவனும் சொல்லித்தர வேண்டியதில்லை. பாரத மாதாக்கு ஜெயினா நீ பற்றாளனா? பாரத நாடே பைந்தமிழர் நாடு. ஓ, அரசியல் சாசனத்தை எழுதி கொடுத்த அண்ணல் அம்பேத்கர் சொன்னதை கேட்டுட்டு வா, கேட்டுட்டு வா. தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள், மற்ற இனத்தவர்களாம் வந்து குடியேறுகள் என்று ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டு மார்டினும் எழுதிய ஆய்வு கட்டுரை ஒரு தடவை படி. இது ஐபிஎஸ் படிச்சால் தானே, அது படிச்சு எழுதுனியா பார்த்து எழுதுனியான்னு தெரியல. இங்க வந்து நின்னுக்கிட்டே மண்ணில் இன்னும் எண்பதுல வந்து இந்தி சமஸ்கிருதம்னு பல பிஞ்ச செருப்பு பிஞ்ச செருப்பா பத்திரமா வச்சிருக்கிறது எதுக்கு தெரியுமில? உங்களை மாதிரி எவனாவது ஒருத்தன் பேசிக்கிட்டு வருவான்னு தான்.